Praise the Lord. 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நம்முடைய கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கிறவராகவும் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராகவும் அதே போல நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவும் இருக்கிறார். மனிதர்களாகிய நாம் தான் பலனுக்காகவும் சமாதானத்திற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் எங்கெங்கேயோ அலைந்து திரிகிறவர்களாய் இருக்கிறோம். நம்மீதே நம்முடைய நம்பிக்கையை வைத்துக்கொண்டு இவைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த உலகத்திலே நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவைகள் எல்லாம் நமக்கு நம்மால் கிடைக்கப் போவதும் கிடையாது. அதே போல் இந்த உலகத்தினாலேயும் நமக்கு கொடுக்கப்படுகிற காரியங்கள் கிடையாது. இவைகளை நம்முடைய கர்த்தரே நமக்கென்று கொடுக்கிறார். அதை தான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று. ஆமென். இங்கே பார்த்தோம்னா நமக்கு உலகக்குரிய காரியத்திற்கும் ஆவிக்குரிய காரியத்திற்கும் பலன் என்பது தேவைப்படுகிறது. அதாவது நம்முடைய சரீர பிரகாரமாகவும் நமக்கு பலன் என்பது தேவைப்படுகிறது. அதே போல நம்முடைய மனதளவிலும் நமக்கு பலன் என்பது தேவைப்படுகிறது. ஆமென். இங்கே பார்த்தோம்னா இந்த இரண்டு பகுதியிலும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதே போல நமக்கு சமாதானத்தை அருளுகிறவராகவும் இருக்கிறார். நம்மை சுற்றிலும் நமக்கு சமாதானம் இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய இருதயத்திலும் நமக்கு சமாதானம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கூட பார்த்தோம்னா சில சமயங்களில் நம்மை சுற்றிலும் சமாதானம் இருக்காது, ஆனால் நம்முடைய இருதயத்தில் சமாதானம் இருக்கும். அதே போல சில சமயங்களில் நம்மை சுற்றிலும் சமாதானம் என்பது இருக்கும், ஆனால் நம்முடைய இருதயத்திலோ சமாதானம் என்பது இருக்காது. இந்த இரண்டு காலகட்டத்திலும் ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை அருள வல்லவராயிருக்கிறார். நம்மை சுற்றிலும் அவருக்கு சமாதானத்தை அருள முடியும். அதே போல் நம்முடைய இருதயத்திலும் நமக்கு சமாதானத்தை கொடுக்க முடியும். ஆமென். அதே போல் நம்முடைய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதாவது நமக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். ஆகையால் இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கையில் நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும்? நம்முடைய ஆண்டவரே நமக்கு பலன் கொடுக்கிறவராயும் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராயும் அதே போல நம்மை ஆசீர்வதிக்கிறவராயும் இருக்கிறார். இந்த மூன்று காரியமுமே நாம் நம்முடைய பலத்தை சார்ந்து கொண்டு இந்த உலகத்தில் தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பலத்தினாலேயோ இந்த உலகத்தினாலேயோ இவைகளை நமக்கு கொடுக்க முடியாது. நம்முடைய கர்த்தரே நமக்கு இவைகளை கொடுக்கிறார். ஆகையால் எது முக்கியம் என்று பார்த்தோம்னா நம்முடைய கர்த்தரே. ஆமென். ஆகையால் நம்முடைய கர்த்தரையே நாம் நோக்கி பார்ப்போம். அவரிடத்தில் மாத்திரமே நாம் நம்பிக்கை வைத்து நமக்கு என்னெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் அவரிடத்தில் கேட்போம். ஆண்டவரே நமக்கென்று குறித்திருக்கிறதை நிறைவேற்றி நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமேன்.